அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு ஜாதகம். அது இன்னைக்கு என்னன்னா, ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண் ஜாதகத்தில் இந்த பெண்ணை யாரா ஒருவர் திருமணமாகணும், லவ் பண்ணணும், அந்த ரேஞ்சுக்கு வராங்க அப்படின்னா இந்த பெண்ணோட அமைப்பு அவங்களுக்கு நிறைய துன்பத்தை தருது. அது எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அது என்ன அடிப்படை, என்ன சூழல் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதில் மேச லக்னம், இந்த பொண்ணுக்கு மேச லக்னத்தில் 2 டிகிரியில் லக்ன புள்ளி இருக்கு. அடுத்தது 4ஆம் இடத்துல கேது 15 டிகிரியில் இருக்கு. சனி 27 டிகிரியில் இருக்கு சிம்மத்தில். புதன் தனுசுல 28 டிகிரியில் இருக்கு. அடுத்து செவ்வாய் 1 டிகிரி 49 கலையில் செவ்வாய் இருக்கு. அடுத்தது அதுக்கு அடுத்தது அதே ராசியில மகர ராசியிலேயே குரு இருக்கார் 11 டிகிரி 48. ராகு 15 25 டிகிரியில் இருக்கார். சூரியன் அடுத்தது 16 டிகிரியில் இருக்கார். அடுத்தது மீனத்தில் சந்திரன் 0 0 48, சுக்கிரன் 2 டிகிரி 39 கலையில் சுக்கிரன் இருக்கார். இது இந்த லக்னம் ராசி இதெல்லாம். அப்போ இந்த லக்னம் ராசி இப்படி பார்க்குறப்போ அந்த பொண்ணுக்கு இப்போ 17 வயசு பூர்த்தி ஆகுது. நான் என்ன சொல்கிறேன், இந்த ஜாதகம் வந்து கொடுக்கும்போது 100% இந்த பெண்ணை திருமணம் செய்யவோ அல்லது காதல் செய்யவோ இருந்தால் அந்த அமைப்புக்கு உரியவங்களோட பேசுகிறப்பையோ பழகிறப்பையோ சில சங்கடங்கள் வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன்னா அந்த ஜாதகத்தை ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறதுனாலேயே நான் சொன்னேன். இந்த அமைப்பு என்ன செய்யுது, இந்த பொண்ணுக்கு கணவனாக வரக்கூடியவர் அப்படின்னு எடுக்கிற பட்சத்தில் இதுவரைக்கும் 2 பேர் இறந்துருக்காங்க. 2 சூழல்ல இந்த பொண்ணை வந்து சும்மா, அதாவது வயசு கம்மி இருந்தாலும் கூட வந்து இந்த பொண்ணை நாங்கள் ஃபியூச்சரில் நாங்கள் எங்கள் பையனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுங்கோ அப்படின்னு கேட்குற பட்சத்துலேயே அந்த பசங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு. ஏதோ ஒரு வகையில் வண்டியில் போகிறது, கீழே விழுவுறது, ஒருத்தருக்கு எலும்பு முறிவு, இதெல்லாம் வந்த உடனே ஏன் நம்ம பொண்ணுக்கு மட்டும் இப்படி வருது என்ன காரணம் அப்படின்னு அவங்க ஜாதகம் பார்க்க வராங்க. ஏன்னா ஒரு நம்ம இப்போ கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க, பொதுவாக ஜாலியாக பேசுவாங்க. அதே உங்கள் பொண்ணை கொடுப்பா, நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன், என் பையனுக்கு பண்ணுறேன், என் பிள்ளைக்கு அந்த மாதிரிலாம் இருந்து பேசுவாங்க. எங்கள் சொந்தக்கார பையனுக்கு இருக்குது, அந்த காலம் சரியாக இருக்கிற போது கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, பேசுவாங்க. அந்த அமைப்பு இவங்களுக்கும் நடக்குது. இதை வந்து என்ன ஏதுன்ட்டு பார்க்கும்போது இது மாதிரி இந்த பொண்ணுக்கு பையன்னு பேசினாவோ இல்லை அந்த வரன் வராங்க அப்படின்னாவே இந்த சூழல் தப்பு தப்பாக போகிறதே என்ன காரணம் அப்படின்னு தெரியாமலே அவங்க ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் இந்த மாதிரி விஷயங்களை நானாவே சொல்கிறேன். அம்மா, இந்த பொண்ணுக்கு பொறுத்த வரைக்கும் மேரேஜ் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா சில தவறுகள் நடந்து போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே ஓகே அப்படின்ட்டு இந்த ஜாதகத்தை அனுப்புகிறாங்க. அதை வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இதில் கொஞ்சம் விளக்கம் தரம் பாருங்கள், அது சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா எல்லாம் கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் இதெல்லாம் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் தெரியாத ஒரு விஷயங்கள் இருந்தாலும் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். இதில் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் உச்ச பலத்தில் இருக்கார். லக்னத்துக்கு 12ல் 4ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கார். இவ்வளவுதான் நான் அதிகபட்சமாக எடுத்துக்கொண்ட பாயிண்ட். இதில் அந்த ரெண்டு கிரகங்களும் சுக்கிரனும் சந்திரனும் அமர்ந்த நட்சத்திராதிபதி பிளஸ் ராசி அதிபதி குரு இந்த பொண்ணுக்கு லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல நீச ராசியில் இருக்கிறார். கூட செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். அவரோட ராகு சூரியனும் இருக்கிறார். இந்த அமைப்பை மட்டுமே வச்சுக்கிட்டு இந்த பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்குறப்ப சில வழிமுறைகளையும் விதிமுறைகளையும் சொல்லி கொடுத்தேன். இந்த பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னால் சில அமைப்புகள்லாம் இருக்குமா, அந்த இதுக்கு பேர் தோஷம் கழிக்கிறதுன்னு சொல்லிக்கலாம், அல்லது சில தவறுகளும் நடக்கும், அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன அர்த்தம் அப்படின்னா, 7ஆம் அதிபதி உச்ச பலத்தில் இருக்கிறாரு. ஆனால் அதுக்கு நீங்கள் பாருங்க, சுக்கிரன் உச்சபலத்தில் இருந்தாலும் சுக்கிரனுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி நீசமாயி சுக்கிரனுக்கு 11ல இருக்காரு. அப்ப 10ன்னாவே பொதுவா கர்மான்னு நம்ம எடுக்கிறோம், கர்மஸ்தானம்னு. அப்ப ஒருத்தர் இறக்கணும்னா கர்மத்தையும் பார்க்கணும், 8ஆம் இடத்தையும் பார்க்கணும், 8க்கு 3 அதையும் பார்க்கணும். ஏன்னா 8க்கு 8 3ஆம் இடம். அப்படி ஒரு கணக்குல பாருங்க, இந்த பொண்ணுக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சபலத்துல இருக்குது. சுக்கிரனுக்கு 3க்கும் 8 கூடையவர் சுக்கனாவே வராரு.
சுக்கிரனாவே வராரு. அதே மாதிரி இந்த சுக்கிரனுக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் சுக்கிரனுக்கு 6-8 இருக்கார். அவர் வக்ரமா இருக்கார். நம்ம என்ன பொதுவாகவே சொல்லுவோம், நாடி விதியில வக்ரமா இருந்தா 12ஆம் வீட்டை பார்ப்பார்னு நம்ம சொல்லுவோம். அந்த அடிப்படையில முதல்ல அவர் பார்க்கறது சனி, சுக்கிரன், சந்திரன், கேது இவங்க திரிகோணத்துல இருக்கிறத பார்க்கிறாருன்னு கணக்கெடுக்கும். அப்ப என்ன ஆகுது, அந்த ராசி ரீதியாகவும் பாவக ரீதியாகவும் கரெக்டா வருது. அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, 10ஆம் இடம் 10ஆம் இடமா கனெக்ட் ஆகுது. என்ன, 7ஆம் இடத்துக்கு 10ஆம் அதிபதி சந்திரன், சுக்கிரனுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி குரு, அவர் சாரத்துல நீசமா இருக்காரு, அவர் வீட்டுல தான் அமர்ந்திருக்காரு. இதை அப்படியே நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது தான் இதுல ஒரு புரிதல் வந்தது. அடுத்தது பாருங்க, சூரியனும் சனியும் பரிவர்த்தனை. இப்ப சூரியனும் சனியும் பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னா, பரிவர்த்தனை ஆனாலுமே கூட அந்த வீட்டுல சனி, ராகு, குரு, செவ்வாய் இப்படிதான் நம்ம கணக்கெடுப்போம். அந்த பொண்ணுக்கு இப்ப சனி திசையில ராகு புத்தி நடக்குது. அப்ப இங்கதான் நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன், சனி திசையில ராகு புத்தி எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்கும் அப்படின்னு பார்க்கிற போது, அப்ப சனியை மகரத்திலே வச்சு அதுக்கு 10ஆம் வீடுன்னு எடுத்தீங்கன்னா 7ஆம் இடம். சனிக்கு 3ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். ரிவர்ஸா எடுத்தீங்கனாலும் கூட சனிக்கு 10ஆம் வீடு ரிவர்ஸா எடுத்தாலுமே மேஷம் லக்னமா வருது. அப்ப இந்த பொண்ணா வருது. அப்ப எங்க சுத்தி வந்தாலும் அந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் தான். அப்படிங்கும் போது இதை நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஒரு ஜாதகம் இந்த அமைப்புல வருது அப்படின்னா, இந்த ஒரு பொண்ணால் ஒரு ஆண் இறக்குறான், லவ் பண்ணா இறக்குறேன், வந்து ரொம்ப அது கஷ்டமான ஒரு ஜாதகம் அப்படின்னா எதை வச்சு நீங்க முடிவு பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? இந்த கேள்விக்கு பதில் இங்கேயே இருக்கு. அப்போ இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்கா? இருக்கு. அப்ப அந்த தாய்கிட்டையும் அந்த பொண்ணுகிட்டையும் சொல்லி கொடுத்தது ஒரே விஷயம்தான். இவங்களுக்கு ஒரு 25 வயசுக்கு மேல அது ஒரு நல்ல சூழல், இந்த பொண்ணு நல்லா படிச்சு ஒரு சூழலுக்கு நல்லா வரும் பட்சத்துல இந்த பொண்ணுக்கு நல்ல ஒரு வாய்ப்பான அமையும் போது அந்த டயத்துல மேரேஜ் பண்ணி வைக்கலாமா, இப்ப எதுவும் முயற்சி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிறதுக்காக இந்த வார்த்தை சொன்னாங்க. ஏன்னா 25 வயசுங்கிறது கணக்குல இல்லை.
சொல்லவும் இல்லை. ஆனால் நம்ம தட்டி கழிக்கணும் இல்லைங்களா? இப்போ வேண்டாமான்னா இப்போ குழந்தை பொண்ணு, அப்போ இப்போ வந்து ஒரு 18 வயசு ஆயினா கல்யாணம் முடிச்சு கொடுத்துடலாங்கிற எண்ணத்தில் இருந்தாங்க. அது நம்ம என்ன சொன்னோம், ஒரு 25 வருஷம் ஆகட்டும், இவ்வளோ ரிஸ்க் இருக்குது அப்படின்னு தட்டி கழிக்கும் போது அவங்க நான் திரும்ப வந்து பார்த்து அதுக்கு உண்டான சூழலை உருவாக்கிக்கும் போது நல்ல ஒரு அமைப்பை நம்ம எடுத்து தரும்போது சரியாகும். அப்போ இந்த பொண்ணுக்கு என்ன பரிகாரம் சொன்னேன் அப்படின்னா, சில கோயில் முறைகளில் நம்மளே போகும். மாங்கல்ய தானம், அதாவது வந்து மஞ்சக்கோம்பு, அதில் மாங்கல்யம் அந்த கயிறு கட்டி, மஞ்சள் கயிறு கட்டி குறைஞ்சபட்சம் சுமங்கலி பொண்ணுங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்பா அதை சொல்கிறேன் அப்படின்னாங்க. சுமங்கலி பொண்ணுங்க ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் இந்த பொண்ணால் கையால் கட்டிக்கிட்டா அவங்க வாழ்த்துவாங்க. இந்த பொண்ணு எனக்கு ஒரு மாங்கல்யம் கொடுத்ததுன்னு சொல்லி வாழ்த்துவாங்க. அந்த மாங்கல்யம் இந்த பொண்ணுக்கு பலப்படும். அப்ப கணவர் பலப்படுவாரு. ஏன்னா இங்க இருக்கிற கணக்கு தப்பா இருக்குது. ஏன்னா 2 கூடையவர் 7 கூடையவர் தான் மாங்கல்யத்தை சொல்றார், கணவரை சொல்றார். அப்ப 2 கூடையவர் அவர் தான். ஏன்னா 2 பெண்களுக்கு 2 தான் மாங்கல்யம் கட்டிக்கூடிய கழுத்து அப்படின்னு சொல்றோம். அது 7 கூடையவர் சுக்கிரனா இருந்து 12ல இருக்காரு. அவரு குருசாரம், குருவோ நீசம். அப்ப இங்க பாக்கியம் வேலை செய்யாதா அப்படின்னா வேலை செய்யுது, ஆனா கம்மியா இருக்கு. அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி பிரச்சனை வராதுக்கு முன்னால இதை நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, அதுவே பாக்கியம் தானே. இந்த அமைப்புகளை நம்ம சரியா பார்த்து பயன்படுறது நல்லதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.